நடைபெற்ற இந்த சாதாரண கூட்டத்திலே எங்களது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 7வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அவர்கள் குற்றச்சாட்டு என்பது அல்ல, குற்றம் நடந்ததை எடுத்து கூறினார்கள். காரணம் என்னவென்றால், மாமன்ற உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவிக்காமலே துணை மேயர் அவர்கள் சம்பந்தப்பட்ட பகுதியிலே வந்து ஆய்வு செய்து அங்கே இருக்கின்ற அவர்களது கம்யூனிஸ்ட் தோழர்களை அழைத்துக் கொண்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று தொடர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு அந்த பகுதியில் இருக்கிற மாமன்ற உறுப்பினரை அவர்கள் கூப்பிடுவதே கிடையாது. இது ஏன் இப்படி எங்களுக்கு வந்து ஆய்வுக்கு வந்து நீங்கள் வரும்பொழுது ஏன் எங்களை கூப்பிடல அப்படின்னு என்று கூப்பிட்டு நாங்கள் இங்க சொன்ன மாமன்றத்துல இது சம்பந்தப்பட்ட துணை மேயரோ மேயரோ இதற்கு பதிலளிக்காமல் அந்த இயக்கத்தை சார்ந்த கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தை சார்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு பதிலளிக்கிறார்கள். இது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாமன்ற உறுப்பினர்கள் வந்து எந்த கோரிக்கையை எடுத்து சொன்னாலும் உடனடியாக எழுந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் எங்களின் பேச்சை தடுத்து நிறுத்தி அவர்கள் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இது தொடர்ச்சியாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு மாமன்ற கூட்டத்திலும் இதை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் இது நடைபெறுவதில்லை. இது என்னவென்றால், இந்த விடியா திமுக அரசின் அலங்கோலம் என்னவென்றால், மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த ஒரு மாமன்ற உறுப்பினராகட்டும், ஏன் சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்கட்டும், அவர்கள் தொகுதியில் போய் அவர்கள் பூமி பூஜை போடுவதற்கு விடுவது கிடையாது. ஏதோ வேறொரு தொகுதியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் போய் பூமி பூஜை போடுகிறார்கள். அங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினரை கூப்பிடுவது கிடையாது. ஒரு ஆய்வுக்கு வரும் பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி மாமன்ற உறுப்பினரை கூப்பிடுவது கிடையாது. நீங்கள் வந்து கேட்டால் இங்க என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் மண்டல கூட்டத்திற்கு ஆய்வுக்கு வந்தோம் என்று. மண்டல கூட்டத்திற்கு ஆய்வு வந்ததுக்கு ஓகே, ஆனால் குறிப்பிட்டு 7வது வார்டுக்குட்பட்ட பிரச்சனையை பேசுவதற்காகவும் அந்த பிரச்சனைக்காக அங்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்குவதற்கு தான் அங்கே வந்து துணை மேயர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதை அந்த குறிப்பாக அந்த மாமன்ற உறுப்பினருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கான விளக்கமும் பதிலும் கிடையாது. இதை முழுமையாக கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் இன்று வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். இந்த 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 மாதிரி நிலை மேலும் நடைபெற்றால் நிச்சயமாக ஒவ்வொரு பகுதியிலும் அனைத்து மக்களையும் திரட்டி மாமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக இணைந்து பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை இந்த நிலையிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் இது தொடர்ச்சியாக நடைபெற்றால் நாங்களும் எங்களது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், திருப்பூர் மாவட்டத்தில் எங்களது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்களை கூப்பிட்டு நாங்கள் ஆய்வு நடத்துவதும் பூமி பூஜை செய்வதும் நாங்கள் செய்து கொள்ளலாமா? இதையெல்லாம் நீங்கள் மீறி உங்களது ஆட்களை வைத்து செய்து கொண்டிருப்பவர்கள் தொடர்ச்சியாக மாமன்ற உறுப்பினர்களின் புறவழியை நசுக்கின்ற போக்கை நீங்கள் நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் இந்த நிலை மீண்டும் தொடரும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வந்து துணை மேயர் எங்களுக்கு அவர் கட்சிக்காரரை வச்சு உள்ள வந்து ஆய்வு நடத்தி போராட்டம் நடத்திருக்காங்க. அதை வந்து நான் மண்டல கூட்டத்தில் 2 டைம் சொல்லியிருக்கிறேன். அதையும் மீறி இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 15 மாசத்துக்கு முன்னால முற்றுகையிட்டிருக்காங்க மண்டல அலுவலகத்தை. என்ற வார்டுல வந்து 3வது மண்டல அலுவலகம் இருக்கு. அங்க வந்து முற்றுகையிட்டிருக்காங்க. 2வது வார்டு இருக்கு, அங்க முற்றுகையிட்டிருக்காங்க. என்னன்னா அவர் வர்ற தகவலை எங்களுக்கு சொல்றதுக்கு தான் சொல்றோம். அதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.